சென்னை திருவொற்றியூரில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் சிலர் திமுகவில் இணைந்தது போல காட்சிகள் வெளியாகின. தங்களுடைய கட்சி துண்டை கழற்றிவிட்டு திமுகவின் துண்டை அணிவது போலவும் ஒரு சிலர் தங்களுடைய தவெக உறுப்பினர் அட்டையை கிழித்துவிடும் செயலில் ஈடுபட்டதும் இந்த காட்சிகள் எல்லாம் இணையத்தில் வைரலாக ஊடகத்தில் செய்திகளாக மாறியது. இந்த வீடியோ சமீபத்தில் இணையத்தில் வைரலான நிலையில் அந்த நிகழ்வில் இடம்பெற்ற பெண்கள் அதிர்ச்சிகரமான தகவலை வெளிக்கொண்டு வந்துள்ளனர். மகளிர் சுய உதவிக் குழுவில் இருக்கும் எங்களுக்கு கடன் உதவித்தொகை வாங்கி தருவதாக கூறி அழைத்ததாகவும் எங்களை ஏமாற்றி திமுகவில் சேர்த்தார்களோ அதே போல திமுக மண்டல நிர்வாகிகளுக்கும் தெரியாது என அதிர்ச்சிகரமான தகவலை தெரிவித்துள்ளனர். அதே போல தாங்கள் தவெக கட்சியில் தொடர்வதாகவும் கூறியுள்ளனர். திமுகவினர் இதுபோல செய்வது முதன்முறை அல்ல. இதுபோன்று பல்வேறு நிகழ்வுகளில் கட்சி நிர்வாகிகள் இணைந்தது போல செய்திகளை பெருமிதமாக வெளியிட்டுக் கொள்வார்கள் என இணையவாசிகள் கருத்து தெரிவிக்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் தோல்வி பயம் இப்போது தெரிகிறது எனவும் comment செய்து வருகின்றனர். STALIN புகைப்படத்திற்கு முன்னதாக நின்று மாஸ் காட்டலாம் என தெரிவித்த திமுகவுக்கு சரியான பதிலடி என்றும் கூறப்படுகிறது.
என் பேர் செல்வராணி. எனக்கு வந்து கால் பண்ணாங்க, திமுக இருந்து ஒரு அக்கா கால் பண்ணாங்க. இந்த லோன் மீட்டிங்கு, லோனுக்காக உங்களை கூப்பிடுறோம் வாங்க சொல்லி கூப்பிட்டாங்க. அங்க போனோடனே நாங்க நார்மலாக உட்காந்துருந்தோம். அங்க வந்து ஒரு தாத்தா வந்து சொன்னார், ஆனா இது வந்து கட்சி வந்து தி விஜய் கட்சி வந்து திமுக கட்சியோட இணையுது அப்படின்னு. எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அப்புறம் தான் பார்த்தா எங்க கிட்ட எனக்கு வந்து உறுப்பினர் கார்டே இல்லை, இனிமேதான் நான் போட போறேன். ஆனா உறுப்பினர் யாரோ ஒருத்தர் உறுப்பினர் கார்டை என்கிட்ட கொடுத்து அதை கீக்க வச்சு எங்களை உட்காச்சு, நாங்க வந்து விஜய் கட்சி நம்ம கட்சியில இருந்து அந்த கட்சி திமுக கட்சி போற மாதிரி எங்களை ஏமாத்தி அந்த வேலை ஃப்ராட் வேலை பண்ணிட்டாங்க சார்.
இல்ல உங்களை என்னன்னு சொல்லிமா கூப்பிட்டு போனாங்க அந்த மகளிருக்கு?
லோன் மீட்டிங்கு லோன் மீட்டிங் சொல்லி
மீட்டிங் இப்படிலாம் மீட்டிங் போறோம்.
லோன் மீட்டிங்னா பேங்க் தான் இல்லை, இந்த மகளிர் சுய உதவி குழு கடன் மாதிரியா?
இல்ல, வேற கவர்மெண்ட் ஆபீஸ பார்க்கலாம் அப்படின்ட்டு மீட்டிங்கா தான் எங்களை கூப்பிட்டு போனாங்க.
லோன் சாதாரணமா லோன் மீட்டிங்கு அப்படின்னு தான் சொல்லிட்டு போனாங்க. நாங்க வந்து ஏற்கனவே அவங்க கிட்ட லோன் மீட்டிங் லோன் வாங்கிக்கிறோம். அதனால எங்களுக்கு முடிய போறதுனால இப்ப முன்னொரு லோன் என்னன்னு தெரியல, லோன் மீட்டிங் சொல்லி தான் எங்களை இட்டுன்னு போனாங்க. அதை நம்பிதான் நாங்க அங்க போனோம். அங்க போய் நாங்க உட்காந்து ஒரு காலவர் கட்சி தான் எங்களுக்கே தெரிஞ்சது. அப்போ அவ்வளோ அவங்க அந்த கட்சியில இருந்தே ஒரு தாத்தா வயசானவர் அவர் சொன்னார் எங்க கிட்ட, இந்த மாதிரி வந்து விஜய் கட்சியோ திமுக கட்சியோ ஒன்னா இணைய போகுது அப்படின்னு. நாங்க அதுக்கும் பெருசா எடுத்து வச்சோம், விளையாட்டுக்கா காமெடியா சொல்லியாருன்னா நினைச்சோம். அப்புறம் தான் நம்ம நம்ம கட்சியுடைய சால்வை எல்லாம் கையில குத்து, உறுப்பினர் காலெல்லாம் கையில குத்தி கீக்குற மாரி ஷாலை தூக்கி போட்டுட்டு அவங்க கட்சி தவுளை வந்து எங்க மேல போற மாரி எங்களுக்கு வீடியோ எடுத்தாங்க.
உறுப்பினர் கார்டு எங்களுக்கு கிடையாது.
எங்களுக்கு நடக்காம தான் எங்க ஏமாத்தி இட்டுன்னு போய் எங்களை ப பயன்படுத்திக்கிறாங்க அவங்க. அவ்வளவுதான்.
உங்க கூட மொத்தம் எத்தனை பேர் வந்திருந்தாங்க? இதே மாதிரி விஷயம் தெரியாதவங்க எத்தனை பேர் இருந்தாங்க?
அஞ்சு பேர் விஷயம் தெரிஞ்சவங்க நாங்கள் நாலு பேர், தெரிஞ்சவங்க அந்த ஒரு லேடி, மெயினா அந்த லேடி அவங்க.
சரி, மொத்தமா ஆண்கள் பெண்கள் உட்பட.
ஆண்கள் இல்லை, நாங்கள் லேடிஸ் தான். ஆனா நிறைய வயசு பசங்க வந்தாங்க, அவங்களாம் யாருன்னு எங்களுக்கு தெரியல. ஆனா நாங்க வந்து நாலு லேடிஸ் போனோம்.
என் பேர் வந்து ஆர்த்தி. நான் வந்து மல்லிகாபுரம் பதினேழாவது வார்டுல வந்து இருக்கேன். நான் வந்து சின்ன வயசுல இருந்து எனக்கு விஜய் அண்ணா ரொம்ப பிடிக்கும். நான் அந்த கட்சியில தான் இருந்தேன். இது வந்து லே நார்மலா வந்து லேடிஸ் மீட்டிங் சொல்லிட்டு கூப்பிட்டு போனாங்க. அங்க போயிட்டு லோன் மீட்டிங் சொன்னாங்க. ஒரு கால் அவர் கழிச்சு வந்து ஜென்ஸ்லாம் வந்து உள்ள வந்தாங்க. ஜென்ஸ்லாம் உள்ள வந்ததுக்கு அப்புறம் ஏன் லேடிஸ் மீட்டிங்னு சொல்லிட்டு ஜென்ஸ்லாம் உள்ள வரீங்க அப்படின்னு கேட்கும் போது வந்து இது ஒன்றும் இல்லைம்மா, சின்னதா ஒரு மீட்டிங் தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சின்னதா மீட்டிங்னா நீங்க ஜென்ஸ் வராங்கன்னா எங்ககிட்ட முன்னாடியே நீங்க சொல்லணும்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கேட்கும் போது இது ஒண்ணும் இல்லை, சின்ன ஒரு மீட்டிங் தான், திமுக பத்தி தான் நாங்க பேச போறோம். திமுக பத்தி பேச போறாங்கன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாங்க கொஞ்ச நேரம். கொஞ்ச நேரம் பேசினதுக்கு அப்புறம் உறுப்பினர் கார்டு யாருதுன்னே தெரியல. நான்லாம் வந்து இப்பதான் அப்ளை பண்ணியிருக்கேன், எனக்கு இன்னும் அந்த உறுப்பினர் கார்டே வரல. விஜய் கட்சியில இருந்து எனக்கு இன்னும் உறுப்பினர் கார்டே வரல. யாரோ ஒரு கார்டு எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்து இது வந்து உ இது மாதிரி வச்சுக்கோமா கார்டு மாதிரின்னு சொன்னாங்க. இதெல்லாம் எதுக்கு என்கிட்ட கொடுக்குறீங்கன்னு அப்ப நான் கேள்வி கேட்கும் போது ஒண்ணும் இல்லை, இது எந்த ஒரு ப்ராப்ளமும் உனக்கு வராது, சின்ன ஒரு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு ஷால்வையும் எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க, இதையும் போட்டுக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் போட்டுக்கிட்டோம். நாங்க வந்து விஜய் கட்சியில தானே இருக்கோம், திமுகல வந்து நீங்க இந்த மாதிரி பண்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கேட்கும் போது அவங்க என்ன சொன்னாங்க, இது ஒண்ணுமே இல்லை, சாதாரண ஒரு விஷயம் தான், சும்மா நீங்க கழுத்துல இருந்து ஷால்வை எடுக்கிற மாதிரியோ அந்த பேப்பரை கிழிக்கிற மாதிரியோ ஒரு ஆக்ஷன் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நாங்க ஏன் இந்த மாதிரி ஆக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கேள்வி கேட்கும் போது அந்த இடத்துல எங்களை பேச விடல. பேச விடாத போது நாங்க என்ன பண்ண முடியும், ஜென்ஸ் எல்லாம் வேற அவ்வளவு பேர் இருக்காங்க, கட்சி ஆளுங்க இருக்கும் போது அந்த இடத்துல இருந்து எங்களால வெளியே வர முடியாது. அந்த நேரத்துல எங்களை நாங்க பாதுகாத்துக்கிறதுக்கு வந்து அவங்க சொன்னதை மட்டும் தான் நாங்க செய்ய முடியுமே தவிர எங்களால வெளியே வர முடியல. அந்த ஒரு விஷய விஷயத்தினால மட்டும்தான் நாங்க அந்த இடத்துல வந்து மாறுற மாதிரி அந்த இடத்துல வந்து நாங்க நடிக்க முடிஞ்சது எங்களால அந்த ஒரு நிமிஷம். மத்தபடி வந்து நாங்க முழுசா அந்த கட்சிக்கெல்லாம் போல. நாங்க எப்பவுமே விஜய் அண்ணா கட்சியில தான் இருக்கோம்.
உங்களை கூட்டிட்டு போனது யாருமா?
கூட்டிட்டு போனது வந்து திமுகல இருந்த அவங்க அப்பா வந்து முன்ன ஃபர்ஸ்ட் இருந்தார் பெல்ல, அவங்க பொண்ணு இப்ப இருந்திருக்காங்க. அவங்க வந்து எப்பவுமே லோன் வாங்கி தர லேடி தான் அவங்க. அவங்க என்ன வாங்கம்மா உங்களுக்கு லோன் முடிய போது லோன் வாங்கி தர அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட்டு போனாங்க. கூட்டு போய் அங்க போய் உங்களுக்கு ஒரு அரை ஹாஃப் அன் அவர் கழிச்சு தான் அந்த விஷயமே எங்களுக்கு தெரியுமே.
திமுக மன்றத்துக்கு போகும்போது உங்களுக்கு தெரியாது லோனு திமுக மன்றத்துக்கு போறீங்க உங்களுக்கு.
ஸ்டார்டிங்ல வந்து நாங்க உள்ள போல சார். நாங்க வந்து எங்களை வந்து இப்போ இப்ப ஆளுங்களா வரணும், நீங்க இங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது நாங்க ஒரு டீ கடையில வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். வந்த உள்ள போகும்போதுதான் சொன்னாங்க,
உள்ள வந்து உட்காருங்கன்னு சொல்லி எங்களை உள்ள இட்டுன்னு போனாங்க.
என் உள்ள போகும்போதுதான் அவங்க சொன்னாங்க ஒன்னும் இல்ல, இது சின்ன மீட்டிங் தான் அப்படின்னு சொல்லிட்டு. சரி லேடிஸ்க்காக ஏதாச்சும் திமுகல இருந்து லோன் ஏற்பாடு பண்றாங்க போல, அதுக்காக தான் கூட்டு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி அங்க பேசிக்கிட்டாங்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.